வயல்வெளியில் நடுவிலே வந்த அமர்ந்த என் தாயே, என்னை வாயார பாட வைத்த தாயாரே துர்க்கையம்மா. இந்த ஒரு மண்ணெடுத்து இட்டு கொண்டே நெற்றியிலே, முந்தை வினை அழிந்ததம்மா முத்தேனவ ரத்தினமே. வயல்வெளியில் நடுவிலே வந்த அமர்ந்த என் தாயே, வாயார பாட வைத்த தாயாரே துர்க்கையம்மா. குதலை மொழி பேசி வந்த குழந்தையடி என் தாயே, வரங்கொடுக்கும் நேரத்திலே கரங்கள் நான்குடன் நிற்பவளே. வயல்வெளியில் நடுவிலே வந்த அமர்ந்த என் தாயே, வாயார பாட வைத்த தாயாரே துர்க்கையம்மா. பச்சைமலை ஓரமம்மா நான் வாங்கி வந்த வரமம்மா, என் சித்தத்திலே குடியிருக்கும் பெத்த தாயும் நீயம்மா. வயல்வெளியில் நடுவிலே வந்த அமர்ந்த என் தாயே, என்னை வாயார பாட வைத்த தாயாரே துர்க்கையம்மா.